நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சி. அப்போ எல்லாருக்குமே தெரியும், குரு பெயர்ச்சி வந்துட்டு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரும் அப்படிங்கிறது. இது எப்போலேருந்து அப்படின்னு சொல்லும்போது மே ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. இந்த டைமிங் எல்லாமே ஒவ்வொரு சாஃப்ட்வேரை பொறுத்தளவுக்கு முன்ன பின்ன இருக்கும். அப்போ அந்த டைமிங் அப்படிங்கிறத விட அந்த டேட் எடுத்துக்கோங்க, மே ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அப்போது மேஷ ராசியிலிருந்து குரு குரு அப்படின்னு சொல்லும்போது தனகாரகன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். எதனால் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபம் அப்படிங்கிறது தனஸ்தானம் எல்லாருக்குமே. அப்போ ரிஷபம் என்ன அப்படிங்கிறது தெரியணும், குரு என்ன அப்படிங்கிறது தெரியணும், அவங்களோட ஆதிபத்திய ரீதியாக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். குரு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. ரிஷபம் அப்போ காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம், அதுதான் நம்மளோட குடும்பம், நமக்கான ஒரு வேல்யூ அப்படிங்கிறது பார்க்கும். நமக்கு ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், சோஷியலில் ஒரு ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடியது இந்த ரிஷபம் தான். ரிஷபத்தில் அந்த வேல்யூ உயர்த்துறது, நம்மளோட மதிப்பு ஒரு உயர்வு கொண்டு போகிறது இந்த கோச்சார குரு வரும்போது தான். குருக்கு இது நல்ல இடமா அப்படின்னு சத்ரு தான். ஏன்னா சுக்கிரனுக்கும் குருக்கும் எப்பயுமே ஒரு ஒரு ஈகோயிசமான ஒரு பகைத்தன்மை இருக்கும். ரொம்ப பெரிய பகைன்னு சொல்கிறத விட அது ஒரு ஈகோயிசம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம். காலபுருஷனுடைய இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல உங்களுடைய ஃபேமிலி அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது உங்களோட குடும்பம், உங்களோட வருமானம், உங்களோட பேச்சு, உங்களோட உணவு, நீங்கள் என்ன மாதிரி உணவு எடுப்பீங்க அப்படிங்கிறலாம். அதே மாதிரி அது நிலராசி. நிலராசி அப்படின்னு சொல்லும்போது நிலம் இருந்தால் தான் நம்மளோட உணவு பதார்த்தங்கள் உருவாக்க முடியும், தானியங்கள் அப்படிங்கிறது. நிலம் இல்லாமல் நமக்கு எங்கேயுமே தானியங்கள் விளையாது. அப்போ தானியங்கள் விளையிறதுக்கும் அந்த பூமி ராசி வேணும் அப்படிங்கிறனால தான் இந்த கிரக காம்பினேஷன். இதில் ஒரு கோச்சார குரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆறு ஆறு ராசிக்கு நட்பாக இருக்கும், ஆறு ராசிக்கு பகையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. எல்லாருக்கும் நூறு சதவீதம் நமக்கு நன்மை தரும் அப்படின்னு வாய்ப்பே இல்லை. மேஷ ராசியில் இருக்கிறதுக்கு அப்போ ஒரு பத காரக கிரகத்தோட குணங்கள். ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது நிலராசி, பணம் சார்ந்தது அப்படிங்கிறது தான். ஸோ ரிஷபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷபம் நம்மளுடைய பொருளாதாரம் சார்ந்த ஒரு உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு இடங்கள். அப்போ நம்ம பணம் ஈர்க்கக்கூடியது, பணம் சம்பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். லிக்விட் மணி, அதாவது நம்மளுடைய அசையும் பணங்கள் எல்லாமே அசையும் பொருட்களாக இருக்கலாம், அசையா சொத்துக்கள் அப்படிங்கிற வேற, அசையும் சொத்துக்கள் வேறு. இந்த இடத்துல அசையும் சொத்துக்கள் அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்களோட ஆர்னமெண்டல்ஸு, எந்த ஆர்னமெண்டல்ஸுமே தனியாக அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரிஷபத்தில் தான் வரும். அது நகையாக இருக்கலாம், முத்தாக இருக்கலாம், இல்லை ஸ்டோனாக இருக்கலாம், ஈவன் தான் சில்வராக இருக்கலாம், இல்லை நீங்கள் பிளாட்டினம் எடுத்து போனாலுமே எந்த டைப்பில் போனாலுமே ரிஷபத்துக்கு வந்த பிறகு அந்த பிரியும் அப்படிங்கிறது தான். பெயிண்டிங்ஸு, ஒரு சிலங்க பெயிண்டிங்ஸ் எல்லாம் வாங்குவாங்க, இதுவுமே இந்த பொருளாதாரம் சார்ந்து. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே பொருள் உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். இது முழுக்க முழுக்க பொருள் சார்ந்த இடம்தான். பொருள் சார்ந்த இடத்துக்கு தான் இந்த இடத்துல முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். அப்போ பொருள், பொருளாதாரம், பொருள் அப்படின்னு சொல்லும்போது பொருளாதாரம், உங்களுடைய சம்பத்து, வரவு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதில் குருவோட காரகத்துவங்களை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். குருங்கிறது நம்ம தனகாரகன், தனஸ்தானத்தில் வர்றாரு அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளோட குடும்பம், யாருக்கெல்லாம் ரிஷபத்தில் குரு வரனால குரு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு குழந்தைகள். எப்போ இன்னைக்கு இல்லை, மே ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். பன்னெண்டு நாள் இல்லை இருபத்தோரு நாள் அதிகபட்சமாக அப்படின்னு எடுக்கும்போது நீங்கள் ஒரு குழந்தைய சந்திப்பீங்க. வீட்டில் இருக்க குழந்தைகள் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு புது வரவு, நியூ போர்ன் அப்படிங்கிறது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எப்போ எங்கேயாச்சும் உங்களோட கண் வரல. குரு அப்படிங்கிறது பிராமின், குருங்கிறது டீச்சர். ஃபினான்ஸ் சம்மந்தமாக யாரெல்லாம் டீல் பண்ணுறாங்களோ ஒரு தொழில் ரீதியாக, இதெல்லாமே குரு தான். அப்போ அந்த மாதிரி நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க. மேபி உங்கள் டீச்சராக இருக்கலாம், குரு சார்ந்த குரு தொடர்பு இருக்கிற இறைவன் அப்படிங்கிறது இருக்கலாம், குரு சார்ந்த உணவாக இருக்கலாம். உதாரணமாக ஒரு மஞ்சள் அப்படிங்கிறதுனா மஞ்சள் சார்ந்த பொருள், மங்களகரமான ஒரு விஷயங்கள், அதுவும் மஞ்சள் சார்ந்த ஏதாச்சும் ஒரு கலர் நீங்கள் சந்திப்பீங்க, பார்ப்பீங்க, உங்கள் அருகாமையில் வரும் அப்படிங்கிறத. இதெல்லாமே தான் அந்த ஜூபிட்டர் உங்கள் உங்களோட கண் பார்வையில் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரிஷபன்னா கண், கண் பார்வையில், கண் பார்வை அப்படின்னு சொல்லும்போது நியர்பை கட்டாயமாக வரும் அப்படிங்கிறது தான். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் குருவோடைய பயிற்சி எப்படி, டிரான்சிட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குருங்கிறது வளர்ச்சி, ஒரு விதை உருவாக்கணும். விதை ஏன்னா ஜீவகாரகன், விதை உருவாகிறதுக்குமே இந்த ஜீவகாரகன். அப்போ இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலவங்களுக்கு இதே குருவோட வீட்டில் ராகு இருக்கிறனால ஐவிஎஃப் மூலமாக குழந்தைகள் பிராப்தம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நன்மை தரும் அப்படிங்கிறது தான்.
ஏன்னா ஒரு சிலங்களோடதுல இந்த ராகு தொடர்பெல்லாம் இருக்கும்போது, ஐந்தாம் பாவத்தோடு இருக்கும்போதோ குரு ராகு தொடர்பு இருக்கும்போது எல்லாமே அவங்களோட விந்தணுக்களோட சக்தி குறைவாக இருக்கும். மேபி அந்த உயிர் அந்த உயிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லலாம். மேபி அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அதோட மொபைலிட்டின்னு சொல்லலாம், இல்லை அந்த கவுண்ட்ஸுன்னு சொல்லலாம். இது எல்லாமே குறைவாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் அந்த குரு ராகுவோட சேர்க்கைகள் க்ளோஸ் டிகிரி, அதோட அதிபதியும் பலவீனமாக இருந்தால் நமக்கு புத்திர பிராப்தங்கிறது குறைவாக இருக்கும். அதையும் தாண்டி இறைவன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்குது. சரி, இது குரு அப்படின்னு சொல்லும்போது ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷம். சந்தோஷத்துக்கும் போராட்டத்துக்கும் இடைப்பட்ட ஒரு போட்டி தான் இது எல்லாமே. ரிஷபம் அப்படிங்கிறது சந்தோஷம் கொடுக்கணும். குரு சந்தோஷக்காரகன். சும்மா எல்லாருக்குமே சந்தோஷம் கிடைக்காது, போராடணும். அப்போ அந்த இடத்துல நமக்கு எல்லாருக்குமே ஒரு அன்கம்ஃபர்டபுள் உருவாகும். தனகாரகன் சும்மா யாருக்குமே வீட்டுக்குள்ளே கூரை பிச்சுட்டு பணம் விழாது. அப்போ அதுக்காக ஹார்ட் ஒர்க்கு அப்படிங்கிறது, ஹார்ட் ஒர்க் இருக்கும்போது அதோட ஸ்டேட்டஸ் ரிச்சாக இருக்கும், இல்லை உங்களோட சோ ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸு உயர்வாக இருக்கும். அப்போ அந்த வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த குரு உருவாக்குவாருங்கிறத உறுதி. குருங்கிறது வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அப்போ உங்களோட வாய்ப்புகள் உருவாக்கும், சும்மா உருவாக்காது. ஹார்ட் ஒர்க்கு, எஃபோர்ட்ஸ் எடுக்கணும். குரு இந்த இடத்துல நேர்மறையான ஒரு பாசிட்டிவிட்டி நம்மளுக்குள்ளே உருவாக்கும். பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்பயுமே ஒரு நியூட்ரலிசமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும். இந்த இடத்துல பண ரீதியாக அவங்களோட value, living style, life style, அந்த அவங்களுடைய வேல்யூ மேபி சோஷியல் ஸ்டேட்டஸில் நம்ம சொல்லுவோம்ல, இதெல்லாம் கொஞ்சம் உயர்த்தும். ஏன்னா commitment towards the growth, expansion. அப்போ குருவோட காரகத்துவமே இந்த இடத்துல அவங்களோட வளர்ச்சி வளர்ச்சி டெவலப்மெண்ட்டு, இதுக்காக கமிட்மெண்ட்டு டீப்பாக போகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல எடுத்துக்க முடியும். இதே இடத்துல குருங்கிறது வார்த்தைகள், குருங்கிறது லாயல்ட்டி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்போது வார்த்தைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வார்த்தைகளில் ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்கணும். ஒரு நம்மளோட லாயல்ட்டி அப்படின்னு சொல்லிட்டோம், நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் நம்ம அந்த ட்ரூத்து, மேபி அந்த லாயல்ட்டி கடைபிடிக்கணும், அந்த ஹானஸ்ட்டு, இதெல்லாம் கடைபிடிக்காமல் நம்ம அந்த பணத்தை நமக்கு வருமா, வருமானம் உயருமா, இல்லை அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாகுமா, டெவலப்மெண்ட் இருக்குமாட்டுனா there is less chance அப்படிங்கிறது தான் ஒரு நியாயம். ஏன்னா குருவோட குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கனால என்றைக்குமே அந்த ஒரு நியாயம், ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணணும். எங்கே அப்படின்னா குரு இந்த இடத்துல முகம்தான், நம்மளோட வார்த்தைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், முகத்திலிருந்து வரக்கூடிய ஜாடைகளாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், உங்களோட வார்த்தைகளாக இருக்கட்டும். குரு அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட்டு. அப்போ அந்த சாஃப்டாக தான், அதுவும் சுக்கிரனோட வீட்டில் சாஃப்டான வார்த்தைகள் தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். நமக்கு அந்த இடத்துல தவறான வார்த்தைகள் வருதுன்னா அது நமக்கே ஒரு ஆபத்து உருவாக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதில் குரு ரிஷபத்தில் இருக்கனால உங்களுடைய புது புது க்ரியேட்டிவிட்டி, புது யோசனைகள், மேபி ஃபினான்ஸ் ஓரியன்டாக குரு இந்த இடத்துல பொது நலம் அப்படின்னு பார்க்குறத விட தன்னை சார்ந்து தன்னோட ஃபேமிலி அப்படிங்கிறது தான். தனது ஃபேமிலி, தனது அந்த வட்டம், வட்டத்தை பெருக்கிறதுல அதில் wealth அசோசியேட்டடாக தான் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள முடியும். இதே இடத்துல எப்படியாச்சும் பணம் டெவலப் பண்ணும், அந்த சோஷியல் ஸ்டேட்டஸு, பணம் அப்படிங்கிறது in terms of liquid cash மட்டும் இல்லை, அசையும் சொத்துக்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டோனு, ஜெம்ஸு, ஆர்னமெண்டல்ஸு, ஏதோ ஒரு பொருள் வாங்கி போகிறது எல்லாமே சுபவீரியத்துலேயும் போகும். அசையும் சொத்துக்கள் அப்படிங்கிறலாம் இதே இடத்துல தான் டேக்ஸு, இன்கம் டேக்ஸ் எல்லாமே வரக்கூடியது. அப்போ அந்த இடத்துலையுமே நம்மளுடைய சி எத்திக்ஸ் சிஸ்டம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். எல்லாத்தையும் அனுபவிக்கணும், ரசிக்கணுங்கிறது தூண்டும் இந்த இடத்துல. ரிஷபம் வேறு. நம்ம உணவு அப்படின்னு சொல்லும்போது பாருங்கள், சாப்பிடும்போது நாக்கை வச்சுட்டு ருசி இருக்கா இல்லையா, இல்லை நம்ம அதை விமர்சனம் பண்ணிடுவோம். அப்போது ருசித்து ரசித்து அப்படிங்கிறது தான். அப்போ கட்டாயமாக ரிஷபத்தில் குரு வரும்போது அந்த ரசனைகளை தூண்டி விடும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இந்த இடத்துல அந்த ஹாப்பினஸ் அனுபவிக்கணும் அப்படின்னு. ஹாப்பினஸ்ஸு சும்மா கிடைக்காது. எதனால் அப்படின்னு சொல்லும்போது தன் தனது வீட்டுக்கு குரு இருக்கக்கூடிய தனுசோட வீட்டிலிருந்து ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் சொல்லும்போது எஃபோர்ட்ஸு. மீனத்திலிருந்து பார்க்கும்போது மூணாம் பாவம், தன் முயற்சி மூலமான பெரும் முயற்சிகள். ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது போராட்டம், பிரச்சனைகள், இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வரணும். வரும்போது தான் அந்த ப்ரோக்ரஸ், வளர்ச்சியை நோக்கி கட்டாயமான வாய்ப்புகள் உங்களுக்குள்ள அமையுங்கிறதுல there is no doubt. இந்த காலகட்டங்களில் தன்னையே வளர்த்திக்கிறது, தனது குரோத்தை வளர்ச்சி பண்ணுறது, அது ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், அந்த அனுபவிக்கணும் ரசிக்கணுங்கிற ஹாப்பினஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஒரு நம்மளோட லைஃப் ஸ்டைலில் ஒரு சேஞ்ச் ஓவர், மேபி நம்ம சொல்லலாம்ல, ஒரு வண்ணமயமான காலகட்டங்கள், கலர், உங்களுடைய அந்த பிளாக்கிஷ், மேபி நம்ம எல்லாருமே ரொம்ப கடுமையான ஸ்ட்ரகிளில் இருந்துகிட்டு இருப்போம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு லைஃபு, அவங்களோட சில கனவுகள், அந்த பணமாக இருக்கட்டும், ஃபேமிலியாகட்டும், அந்த வேல்யூஸ் ஆகட்டும், அந்த தனக்குரிய ஒரு அங்கீகாரம், ஒரு உயர்வு, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, மேபி அந்த சோஷியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். இதில் எல்லாமே ஒரு ஐடென்டிட்டி, ஒரு உயர்வு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிரெயினில். பிரெயின் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ரைட்டு ஹெமிஸ்பியர் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். குரு தனுசில் வரும், சாரி ரிஷபத்தில் வரும் காலகட்டங்களில் அவங்களோட நம்மளோட மூளையோட ரெண்டு பக்கம் இருக்கும், ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்ட்டு. ரைட்டு ஹெமிஸ்பியர் நம்மளோட வலது பக்கம் இருக்க மூளைங்கிறது இடது பக்கத்தை ஆக்டிவேட் பண்ணும். இடது பக்கத்தில் தான் wealth உம் இருக்கும், இன்ட்யூஷனும் இருக்கும், அந்த உள்ளுக்குள்ளேயே நிறைய க்ரியேட்டிவிட்டி, ஐடியாஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாமே டெவலப் பண்ணுறது எல்லாமே லெஃப்ட்டு சைடில் இருக்கிற உடல் தான். உங்களோட லெஃப்ட் பிரெயின் தான் ரைட்டு பார்ட்டு ஆக்ஷன் ஓரியன்டு, இது திங்கிங் ஓரியன்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் உங்களோட ஒரு புத்துணர்வு, ஒரு புது முயற்சி, புதுவான ஒரு ரினோவேஷன், ரினியூவல் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களோட நம்பிக்கை ஒரு ஆஸ்ப அப்போ தான் ஒரு வாய்ப்புகள் அமையும். அத்தனை நாள் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் ஜாதகருக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களோட பர்சனல் வேல்யூஸ், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸு, இண்டிவிஜுவலாக கொஞ்சம் செல்ஃப் வேல்யூஸ் எல்லாம் இருக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டி, அவங்களோட கனவுகள் நிறைய நூறு சதவீதம் வாய்ப்பு யாருக்குமே இல்லை, சில கனவுகள் அந்த ரியாலிட்டி ஆகிறது அப்படிங்கிறத. இதில் ரிஷபம், கன்னி, மகரம் இதெல்லாமே நிலராசியை திரிகோண ரீதியாக வரும். இந்த திரிகோணத்தில் யாருக்கெல்லாம் அவங்களோட குரு இருந்தாலோ இல்லை சுக்கிரன் இருந்தாலோ சனியோட தொடர்பு இருக்கும்போது அது ஒரு பெருகும் தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கேதுல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கேதுல இருக்குன்னா நமக்கு அந்த தடைகள் வரும். அப்போ எல்லாருக்குமே இந்த இடத்துல கிடைக்காது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சிலவங்க சொல்லுவாங்க அவங்களோட சுய ஜாதகத்தில் ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணலைன்னா அதுக்கான வாய்ப்புகள் குறையும். வாய்ப்புகள் இல்லைன்னு இல்லை, மேபி இந்த பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்கணும். ஒரு பத்து பர்சன்டேஜ், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்டேஜ் அவங்களோட தசாபுத்தியும் அவங்களுடைய சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் அது எண்பது தொண்ணூறு சதவீதம் கிடைக்கும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணலைன்னா நமக்கு ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். தசாபுத்தி இல்லாமல் யாரும் அனுபவிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி எட்டுலேருந்து ஏதோ தசை நடத்துது, இல்லை பன்னெண்டுலேருந்து நடத்துனா பணம் வந்து விரயமாயிட்டு இருக்கும். இல்லை பணத்தினால ச எட்டாம் பாவம் இருக்குன்னா பணத்தினால சங்கட்டம், பணம் இழப்பு, இதே குரு எட்டாம் அதிபதிங்கிறனால பணத்தை யாருக்காச்சும் கடனாக கொடுத்து நம்ம பணம் மூலமாக ஒரு கெட்ட பேர், இல்லைன்னா பணம் மூலமாக ஒரு ஏமாற்றம், யாராச்சும் நம்மளோட பணத்தை மிஸ்கைடன்ஸு இல்லை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம கொடுக்கல் வாங்கலாம் கவனம் அப்படிங்கிறது தான். அதனால தான் பணம் கொடுக்கல் வாங்கல எல்லாத்துலேயுமே புதனோட தொடர்பு இருக்கும், டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறது தான். நம்ம தெரிஞ்ச இடத்துல கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் சொல்லும்போது இந்த குருக்கும் சுக்கிரன் எல்லாமே ஆறு எட்டு தொடர்பு இருக்கனால அது ஏமாற்றம், அவங்களோட வேல்யூ குறையும் அப்படிங்கிறது தான். அப்போ பண விஷயத்தில் எல்லாமே நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத. மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட இரண்டாம் பாவம் குடும்பம் அப்படிங்கிற ஒரு இடம். அப்போ திருமண வாய்ப்புகள் முயற்சி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்க முடியும். எல்லாருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இது நம்ம ஒவ்வொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம தனித்தனியாக போடும்போது தான் அது நமக்கு கரெக்டாகவே இருக்கும். ஜென்ரலாக அப்படின்னு சொல்கிறது நம்ம மேற்கொண்டு இப்போ என்னெல்லாம் டிஸ்கஷன் பண்ணிக்கோ, என்னென்ன பாயிண்ட் இல்லை அப்படி தான் அதோட தொடர்பு இருக்கும். அந்த காரகத்துவங்கள் நிகழ்ந்து தான் ஆகணும். அதில் கூட இருக்கிறது இல்லை குறைச்சலாக இருக்கிறது எல்லாமே அவங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து இருக்கும். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவில் உங்களை தொடர்ந்து இந்த குரு பயிற்சி மேஷத்துக்கு எப்படி இருக்கும், ரிஷபத்துக்கு எப்படி இருக்கும், ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி பாக்கிய, மேஷத்துக்குன்னு சொல்லும்போது பாக்கியாதிபதியாக வரும், ரிஷபத்துக்குன்னு சொல்லும்போது அஷ்டமாதிபதி கட்டாயமாக அவமானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது வரும். மிதுனத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது பாதகாதிபதி, பாதகம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நூறுரூவா கொடுத்து இன்னொரு பக்கம் எழுபத்தஞ்சி ரூபா நட்டமாயிரும். அந்த காரகங்கள் குருங்கிற ஒரு காரகத்து மூலமாக ஜாதகருக்கு சம அளவில் ஒரு துன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒவ்வொரு தசை கிரகங்களுக்கும் இதெல்லாமே மாறுபடும். அது நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு ராசியில் ஒவ்வொரு லக்ன அடிப்படையில் நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.